எறும்பு ஊற கல்லும் தேயும்னு சொல்லுவாங்க. அதாவது எறும்பு பாக்குறதுக்கு ரொம்ப சின்னதா இருந்தாலும் ஒரு பாறை மேல அது தொடர்ந்து ஊர்ந்து போச்சுன்னா, மாதக்கணக்கா வருடக்கணக்கா ஒரு பாறை மேல ஊர்ந்து போச்சுன்னா அந்த பாறை மேல எறும்பால துளையிட முடியும், அந்த பாறை மேல எறும்பால தடம் பதிக்க முடியும். அதே மாதிரிதான் ஒரு மனிதன் செய்யற காரியம் ரொம்ப சின்ன காரியமா இருந்தாலும் மத்தவங்க கண்ணுக்கு பாக்குறதுக்கு இதெல்லாம் ஒரு வேலையான்னு தோணுனாலும் தொடர்ந்து அவன் அதுல எஃபோர்ட் போட்டுட்டே இருந்தான்னா அவனால பெரிய காரியங்களை சாதிக்க முடியும்னு சொல்லுவாங்க. இந்த கருத்து எந்த அளவுக்கு உண்மையானது? குட்டி குட்டியானாலும் எஃபோர்ட் போடணும்னு சொல்றாங்களே, அதை எப்படி சரியா செய்யறது? இதை சொல்லித்தர புத்தகம் தான் ATOMIC HABITS, ஜேம்ஸ் கிளியர் எழுதிய சின்னஞ்சிறு பழக்கங்கள். இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த புத்தகத்தை பத்தி, இது தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தின மாற்றத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில மாற்றத்தை கொடுத்த இந்த புத்தகத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ண போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் தொடர்ந்து இந்த சேனல்ல நிறைய புத்தகங்களை பத்தி பேசிட்டு வரேன். உங்களுக்கு இது மாதிரி காணொலிகள் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு அந்த வரிசையில இந்த ATOMIC HABITS, சின்னஞ்சிறு பழக்கங்கள். முதல்ல ஒரு கதையோட ஆரம்பிப்போமா? ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அந்த ரெண்டு பேருமே ஒபீஸா இருந்தாங்க. அதாவது அவங்க என்ன உடல் எடை அளவு இருக்கணுமோ அதை விட ரொம்ப அதிகமான எடையில இருந்தாங்க. இதனால ஒரு நாள் அந்த ரெண்டு பேருக்குமே ஆசை வருது, நம்ம எப்படியாவது வெயிட்டை லூஸ் பண்ணணும், நம்ம ரெண்டு பேரும் எப்படியாவது ஃபிட் ஆகணும்னு. ஆனா அதுக்கு அந்த ரெண்டு பேருமே ஒரே மெத்தடை கையில எடுத்தாங்களானா கண்டிப்பா கிடையாது. ஒருத்தர் ரொம்ப வேகமா எடையை குறைக்கணும்னு நினைச்சாரு, டிராஸ்டிக்கா ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணாரு, நிறைய நேரம் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. இன்னொருத்தர் தன்னோட லைஃப் ஸ்டைல்ல சின்ன சின்ன மாற்றங்களை மட்டும் பண்ணாரு. சுகரை கட் பண்ணாரு, பார்ட்டிஸ், ரெஸ்டாரண்ட் ஃபுட் அவாய்ட் பண்ணாரு, ஒரு நாளைக்கு வெறும் நாற்பது நிமிஷம் மட்டும் எக்ஸசைஸ் பண்ணாரு. சரியா ஒரு வருடம் கடந்து போச்சு. ஒரு வருஷம் முடிஞ்ச பின்னாடி ரெண்டு நண்பர்களும் ஒரு இடத்துல வச்சு சந்திச்சாங்க. ஆனா அப்படி சந்திச்சப்போ அந்த ரெண்டு பேர்ல யாரு சக்சஸ்ஃபுல்லா வெயிட்ட லூஸ் பண்ணிருந்தாங்க தெரியுமா? தன்னோட லைஃப் ஸ்டைல்ல சின்ன சின்ன சேஞ்சஸையும் நாற்பது நிமிஷம் எக்ஸசைஸையும் இன்க்ளூட் பண்ண நபர் தான். ஏன்னா டிராஸ்டிக்கா ஒரு டயட்டையும் நாலு மணி நேரம் எக்ஸசைஸ் ரொட்டீனையும் எடுத்துக்கிட்ட நபரால அதை ஃபாலோ பண்ண முடியல. இடையில வந்த பிசினஸ் ட்ரிப், ஒர்க் லோட் இதெல்லாம் அவரை ஃபாலோ பண்ணவும் விடல. அஞ்சு கிலோ குறைச்சா பிரேக் விடும்போது ஏழு கிலோவா கூடிக்குச்சு. ஆனா சின்ன சின்னதா மாற்றங்களை வாழ்க்கையில கொண்டு வந்தவரால இன்ன வரைக்கும் அதை ஃபாலோ பண்ண முடியுது. அதுதாங்க தொடர்ச்சியா செய்யப்படுற சிறிய மாற்றங்களுடைய வலிமை. இந்த மாதிரி சின்ன மாற்றங்களை பண்றவங்களை பார்த்தா நமக்கு வேடிக்கையா இருக்கும், இதனால என்ன பெரிய யூஸ் இருக்குன்னு தோணும், இவங்களாலலாம் செஞ்சு முடிக்க முடியாதுன்னு இளக்காரமா இருக்கும். ஆனா அது ஒரு தவறான புரிதலுங்க. ஏன்னா நான் சின்ன சின்னதாலாம் எதுவும் பண்ண மாட்டேன், செஞ்சா பெருசா மட்டும்தான் செய்வேன்னு சொல்ற ஒரு நபரால எதையுமே செய்ய முடியாது. வச்சா குடுமி அடிச்சா மொட்டைன்னு சொல்றவங்களுக்கு பெரும்பாலும் மொட்டை தான் மிஞ்சும். யோசிச்சு பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்போமா, இல்ல ஒண்ணும் இல்லாம இருக்கணும்னு நினைப்போமா? எப்படியும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்போம் இல்ல?
இப்போ இப்படிப்பட்ட சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு, சின்ன சின்ன பழக்கங்களை கொண்டு வர்றதுக்கு இந்த புக்கோட ஆத்தர் ஒரு ஃப்ரேம் ஒர்க் சொல்லி கொடுத்திருப்பாரு. Four laws of behaviour change, பழக்கங்களை மாற்றுவதற்கான நான்கு விதிகளால் ஆன ஃப்ரேம் ஒர்க் அது. அது என்னன்னு சொல்லவா? முதல் விதி, நீங்கள் ஏற்படுத்த விரும்பும் பழக்கத்தை வெளிப்படையானதாக ஆக்குங்கள். கண்டிப்பா எக்ஸாம்பிள் இல்லாம இதை விளக்க முடியாது, அதனால ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அதன்படி நீங்க ஒரு எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். தினமும் ஒரு மணி நேரம் காலையில, ஒரு மணி நேரம் சாயங்காலம் நீங்க அந்த எக்ஸாமினேஷனுக்காக படிக்கணும். அப்படி படிக்கிறத உங்க பழக்கமா மாத்தணும். இதுக்கு இந்த முதல் விதியின்படி நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அந்த எக்ஸாமினேஷனை குறிச்சு உங்க கண்ணுல படுற மாதிரி, காதுல கேக்குற மாதிரி நோட்டிபிகேஷன்ஸை செட் பண்ணி வைக்கணும். எக்ஸாம்க்கான டாபிக்ஸ் எல்லாம் எடுத்து ப்ரிப்பரேஷன் ஷெட்யூலை எல்லாம் வரைஞ்சு ஒரு சார்ட் ரெடி பண்ணி உங்க ரூம்ல ஒட்டிக்கலாம். நீங்க எப்பெல்லாம் அந்த சார்ட்டை பாக்குறீங்களோ அப்போல்லாம் நீங்க ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காக உட்காரணுங்கிறது உங்க மண்டேல உரைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்க போன்லயே நோட்டிபிகேஷன் வைக்கலாம். இன்னும் அரை மணி நேரத்துல நீ படிக்க ஆரம்பிக்கணும், இன்னும் அரை மணி நேரத்துல உன் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி. அதோட சேர்த்து படிக்கிறதுக்கு தேவையான புக்கு, பென்னு, நோட்டுன்னு உங்க பக்கத்துலயே உங்க கண்ணுல படுற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களையும் அறியாம நீங்க பிளான் பண்ற டைம்ல படிக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் வந்துடும். ரெண்டாவது விதி, நீங்கள் எந்த பழக்கத்தை ஏற்படுத்த விரும்புகிறீர்களோ அதை கவர்ச்சிகரமானதாக மாற்றுங்கள். இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம்? சரி, நீங்க வாக்கிங் போக விரும்புறீங்கன்னு வச்சுப்போமா. ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் எப்படியாவது நடக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. ஒவ்வொரு நாளும் அதுக்குன்னு ஒரு டைம் வைக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் த்ரெட்மில்லையோ இல்ல பக்கத்துல இருக்கிற பார்க்லயோ வாக்கிங்கும் போறீங்க. ஆனா அப்படி நடக்கும்போது பயங்கரமா உங்களுக்கு போர் அடிக்குது. பாதியிலேயே வீட்டுக்கு திரும்பி வந்துடலான்னு தோணுது. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வாக்கிங் போகும்போதே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச எதையாவதும் சேர்த்து செய்யற மாதிரி இன்க்ளூட் பண்ணிக்கிட்டா உங்களால அதை கம்ப்ளீட்டா பண்ண முடியும்ல. அதை தான் இந்த விதி சொல்லித்தருது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்காஸ்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இல்ல நல்லா குத்துப்பாட்டு கேட்டுட்டே நடக்கிறது பிடிக்கும்னா அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். கூட வாக்கிங் வர்றதுக்குன்னு உங்களை விட எந்தூசியாஸ்டிக்கா இருக்கிற ஒரு ஃப்ரெண்டை ஹெல்ப்பா எடுத்துக்கலாம். வாக்கிங் போறதுக்கு கம்ஃபர்டபுளான உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஷூ வாங்கிக்கலாம். ஏதோ ஒரு வகையில நீங்க செய்யற அந்த பழக்கத்தை அட்ராக்டிவா மாத்திக்கலாம். அப்படி மாத்தும் போது உங்களால கண்டினியூ பண்ண முடியும். அடுத்து மூன்றாவது விதி, நீங்கள் ஏற்படுத்த விரும்பும் பழக்கத்தை எளிமையானதாக மாற்றுங்கள். இந்த இடத்துல என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தியை பத்தி சொல்ல விரும்புறேன். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவ ஒரு ப்ரொஃபசர். எப்பவுமே காலேஜுக்கு போகும்போது நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும்னு விரும்புவா. ஆனா பாவம் அவளுக்கு நேரமே இருக்காது. எந்த இடத்துக்கு போனா ரீசனபிளான காஸ்ட்ல நல்ல ட்ரெஸ் கிடைக்கும்னு தெரியாது. அப்படியே கிடைச்சாலும் அதுக்கு பிளவுஸ் என்ன மாடல்ல ஸ்டிச் பண்ணன்னு தெரியாது. அதை ஏன் கேக்குறீங்க, அதை ஒழுங்கா டெய்லர் கிட்ட கொண்டு போய் கொடுத்து வாங்கிட்டு கூட வரமாட்டா. ஆனா அவளுக்கு ஆசை வார்ட்ரோப் முழுசும் சாரி சாரியா இருக்கணும், ஒவ்வொரு நாளும் ரொம்ப ப்ரொஃபஷனலா ரொம்ப நீட்டா ஸ்டைலிங் பண்ணிட்டு காலேஜுக்கு போகணும்னு. இப்ப பாருங்க, ரொம்ப நாளா அவ ஆசை மட்டும்தான் பட்டுட்டு இருக்கா. ஆனா அவளால இது எதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல.
இப்படி இருக்கும்போது தான் அவங்க அம்மா கிட்ட பேசும்போது அவங்க அம்மா ஒரு டிப்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு சம்மர் ஹாலிடேல சீப் அண்ட் பெஸ்டா சாரீஸ் எடுக்கிற ஒரு கடைக்கு அவளை கூட்டிட்டு போறாங்க. ரொம்பலாம் கஷ்டப்படல, நாலே டிசைன்ல தான் சாரி, ஒவ்வொரு டிசைன்லயும் நாலு நாலு கலர். ரேண்டமா கைக்கு வந்த மேனிக்கு பத்து பதினஞ்சு சாரி எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு டெய்லர் கிட்ட பதினஞ்சு பிளவுஸையும் கொடுத்து உங்களுக்கு எந்த டிசைன் பெட்டர்னு தோணுதோ அந்த டிசைன்ல ஸ்டிச் பண்ணுங்கன்னு சொல்லவும் செஞ்சுட்டாங்க. அடுத்து என்ன, சாரியும் கிடைச்சாச்சு, பிளவுஸும் கிடைச்சாச்சு. அதை வார்ட்ரோப்ல நீட்டா அரேஞ்ச் பண்ணி அடுத்த பதினஞ்சு நாளைக்கு இதை தான் போடணும்னு செட் பண்ணிட்டா அவ நினைச்ச மாதிரியே நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போலாம். இல்ல இந்த இடத்துல யோசிச்சிங்களா, சொல்யூஷன் ரொம்ப சிம்பிளா இருக்கே, ஆனா இவ்வளோ நாள் அவளால எதனால முடியலன்னு? ரொம்ப சிம்பிள்ங்க. இத்தனை நாள் பெஸ்டா தான் சாரி சூஸ் பண்ணுவேன், இருக்கிறதுலே பெஸ்ட் டிசைன்ல தான் பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன்னு சொல்லி மொத்தமா எதுவுமே செய்யாம உட்கார்ந்துருந்திருக்கா. ஆனா அவங்க அம்மா தேர்ந்தெடுத்து கொடுத்தது ரொம்ப சிம்பிளான சாரீஸ், சிம்பிளான பிளவுஸ் டிசைன்ஸ். நம்மளுக்கு கூட நிறைய நேரம் சில பழக்கங்களை ஏற்படுத்த நினைச்சு ஸ்டார்ட் பண்ணாமலே இருக்கிறதுக்கு காரணம் பெஸ்டா தான் பண்ணுவேங்கிற எண்ணமோ, காம்ப்ளிகேட்டடா பண்ணினாதான் அது பெஸ்டா இருக்குங்கிற அசம்ஷனுமா கூட இருக்கலாம். அதுக்கு மாற்றாதான் இந்த மூன்றாவது விதி சொல்லுது, நீங்க எதை ஏற்படுத்திக்கணும்னு விரும்புறீங்களோ அதை எளிமையானதாக மாத்திக்கோங்க. அடுத்து நான்காவது விதி, நீங்கள் ஏற்படுத்த விரும்பும் அந்த பழக்கம் உங்களுக்கு திருப்தி அளிப்பதாக மாற்றிக்கொள்ளுங்கள். எப்பவுமே எடுத்துக்கோங்களேன், நம்ம ஒரு விஷயத்துக்காக கன்சிஸ்டண்டா கொஞ்சம் கொஞ்சமா எஃபர்ட் போடும்போது அதனுடைய ரிசல்ட்டை நம்மளால பார்க்க முடியும். ஆனா உடனேயே ரிசல்ட்டை பார்க்க முடியாது. ஆனாலும் நம்ம மனசுங்கிறது ஒரு குழந்தை மாதிரி தானே. எஃபர்ட்டை போட்டுட்டே இருக்கும்போது குட்டி குட்டி ஆனாலும் ஒரு ரிசல்ட் கிடைச்சாதானே மனசு சந்தோஷப்படும். அதுதானே தொடர்ந்து அந்த முயற்சியை பண்றதுக்கு நம்மளை மோட்டிவேட் பண்ணும். அப்போ அந்த மாதிரியான குட்டி குட்டி ரிவார்ட் நமக்கு தேவைப்படுது, சின்ன சின்ன சந்தோஷங்கள். ஒரு பழக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யும் போது இப்படிப்பட்ட சின்ன சின்ன சந்தோஷங்களை நமக்கு நாமே ஏற்படுத்திக்கணும்னு இந்த ஆத்தர் சொல்லுவாரு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நீங்க ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது எக்ஸாம் நடக்க போறது எட்டு மாசம் பத்து மாசத்துக்கு அப்புறம் தான். ஆனா தினமும் எந்த ரிவார்டும் இல்லாம எந்த சந்தோஷமும் இல்லாம உங்களால எப்படி படிக்க முடியும்? ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் படிச்சா கூட ஏழாவது நாள் சலிப்பு தட்டாது. அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணணும், அதுல எதையெல்லாம் படிக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் டிக் போட்டுட்டே வரணும். அது மாதிரி பீரியாடிக்கா டெஸ்ட் அட்டன் பண்ணணும். அந்த டெஸ்ட்ல நீங்க எடுக்கிற மார்க், ஸ்கோர், ஒரு டெஸ்ட்டுக்கு இன்னொரு டெஸ்ட் நீங்க காட்டுற இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். அந்த சந்தோஷம் மறுபடியும் படிக்கணுங்கிற ஆர்வத்தை தரும். இந்த பழக்கத்தை தொடர்ந்து நீங்க கொண்டு போறதுக்கு இந்த குட்டி குட்டி சந்தோஷங்கள் தான் காரணமா அமையும். இந்த நாலு விதியும் உங்களுக்கு புரிஞ்சுச்சா? முதல்ல ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தும் போது அதை வெளிப்படையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அதை கவர்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அதை எளிதாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அதை திருப்தி தருவதாக மாற்ற வேண்டும். இந்த நாளையும் நீங்க பண்ணீங்கன்னா உங்களால ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்க முடியும்.
ஆனா பாருங்களேன், என்னதான் இதையெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்துல நமக்கு சந்தேகம் இருந்துட்டே இருக்கும். சின்ன சின்னதா நான் ஏற்படுத்துற மாற்றத்தினால பெருசா என் வாழ்க்கை மாறிடுமா, அல்லது பெருசா இருக்கிற என் கோலை ரீச் பண்ண முடியுமான்னு. அதுக்கு இந்த புத்தகத்துல ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்திருப்பாங்க. நீங்க ஒரு ஐஸ் கட்டிய சூடு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அதோட டெம்பரேச்சர் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கும். இருபத்தஞ்சு டிகிரியில, இருபத்தி ஆறு டிகிரியில, இருபத்தி ஏழு டிகிரி வரைக்கும் எந்த மாற்றமும் ஏற்படாது. ஆனா திடீர்னு முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரும்போது அது உருக ஆரம்பிக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு நேரம் அது கூடிட்டே வந்தது இல்ல, இருபத்தஞ்சா, இருபத்தாறா, இருபத்தி ஏழா, அதெல்லாம் வேஸ்டாவா போச்சு? இல்லைங்க, அந்த ஒவ்வொரு டெம்பரேச்சரும் ஒவ்வொரு படி மாதிரி. அந்த ஒவ்வொரு படியும் ஏற ஏறதான் மாற்றமே நிகழ்ந்துச்சு. நம்ம பழக்கங்களால வர்ற விளைவும் அப்படிதான் இருக்கும். முதல்ல எதுவும் நடக்காத மாதிரி தோணும். ஆனா ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் வரும்போது அந்த மாற்றம் விசிபிளா கண்ணுக்கு தெரியறதா இருக்கும். இப்ப இவ்வளவு நேரம் நான் சொன்ன எல்லாமே ஒரு நல்ல பழக்கத்தை ஏற்படுத்திக்க முடியுங்கிற நம்பிக்கையை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கான பாடத்தை இந்த புத்தகம் சொல்லி கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். இதுல நான் சொன்னது மட்டும் கிடையாதுங்க, நிறைய கருத்துக்கள் இருக்கு. எல்லாமே உங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்ச விஷயங்களா இருக்கும். அதனால கண்டிப்பா இதை வாங்கி வாசிங்க. இது தமிழ்லயும் இருக்கு, ஆங்கிலத்திலயும் இருக்கு. புத்தகத்தோட பேரு ATOMIC HABITS, சின்னஞ்சிறு பழக்கங்கள். எழுதின ஆசிரியரோட பேரு ஜேம்ஸ் கிளியர். இன்னொரு நாள் இன்னொரு புத்தக விமர்சனத்தோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.